One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கடக ராசிக்கு எப்போது பணம் வரும், இதுதான் வந்து இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம். கடக ராசி அப்படின்னு பார்க்கும்போது கடகம்ங்கிறது ராஜ வீதி அப்படின்னு சொல்லுவாங்க. கடகமும் சிம்மமும் ராஜ வீதி. அப்போது கடகத்தில் பிறந்தாலும் சிம்மத்தில் பிறந்தாலும் அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டியும் தேவைப்பட்டாலும் தேவைப்பட்டாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் அரசாங்கத்தோடும் உயர் பொறுப்பில் இருப்பவர்களோடும் அரசியல் ரீதியான தொடர்புகளும் அவர்களுக்கு ஏற்படும். அப்படி இல்லைன்னா இவர்களே உயர் அதிகாரிகளாகவும் அரசாங்கத்தில் பொறுப்பில் இருப்பவர்களாகவும் அரசியல் தலைவர்களாகவும் இல்லை அரசியலில் வந்து ஆக்டிவாக ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கடகராசிக்கு எப்படி பணம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்கு ரெண்டாம் அதிபதி தான் நேரடியான பணம். எல்லா ராசிகளையும் போல் ரெண்டாம் இடம் தான் நேரடியாக பணம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ கடகராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு உரிய கிரகம் சூரியன். சூரியன் கடகத்திலேயே இருந்தால் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் கடகத்திலேயே இருந்தால் கடகத்துக்குரிய காரகத்துவத்தின் மூலமாக அவர்களுக்கு பணம் வரும். அதுவும் பார்த்திங்கன்னா அரசியல் அரசாங்க ரீதியான தொடர்புகள், அதன் மூலமாக அமையக்கூடிய சில தொழில்கள். ஒன்றும் இல்லை, இப்போ கவர்மெண்ட்டில் இருக்காங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுக்கும், இந்த விளம்பரத்தை நீங்கள் ஷூட் பண்ணி கொடுங்கன்னு கவர்மெண்ட் கொடுக்கும். அதே போல் அரசியல் தலைவர்கள் ஒரு விளம்பரத்தை இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணி கொடுங்க, ஃபோட்டோ எடுத்து கொடுங்க, பேப்பரில் கொடுங்கன்னு கூட விளம்பரம் கொடுக்கும் இல்லையா? இதுவும் ஒரு வகையில் வருமானம் தான். நான் சொல்கிறது ஒரு சின்ன உதாரணம். இதோடு தொடர்புடைய இனங்களில் அவர்களுக்கு வருவாய் அமையும். அதை கடந்து ரெண்டாம் அதிபதி பொதுவாக லக்னத்திலேயே இருக்கும்போது ரெண்டாம் அதிபதி லக்னத்திலேயே இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக என்னென்னலாம் வழிகளை ஏற்படுத்தணும், எந்தெந்த வகையிலெல்லாம் குடும்ப உறுப்பினர்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எப்போதும் அந்த சிந்தனை மனத்தில் ஓடிட்டு இருக்கிறதுனால தனக்கு கிடைக்கக்கூடிய வருவாயில் பெரும்பகுதியை வந்து அவங்க வந்து குடும்பத்துக்கு தான் செலவு பண்ணுவாங்க. வழக்கம் போல் எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், கடக லக்னத்தை பார்க்குறதா கடக ராசிக்கு சொல்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் கடக லக்கணமாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது நீங்கள் வந்து கடகத்தை லக்கணமாக கொண்டு பார்த்துக்கோங்க. இன்றைய தேதியில் நீங்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் வந்து கோச்சாரத்துக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும்போது கடக ராசியை மையப்படுத்தி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் ஜாதகத்துக்கும் லக்னத்துக்கும் ராசிக்கும் உள்ள வித்தியாசமாக நாம் பார்க்குறது. லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறதுனால அன்றாடம் ஏன்னா சந்திரனுங்கிறது அன்றாடம் மாறக்கூடிய எண்ணங்கள் மனநிலையில் உள்ள ஒரு கிரகங்கிறதுனால நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் அன்றாடம் வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது சந்திரனை ஒட்டி தான் எடுக்கிறதுனால நீங்கள் வந்து ராசியை மையப்படுத்தி இந்த கோச்சார ரீதியாக நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து சூரியன் வந்து மூன்றாம் இடமான கன்னியில் இருந்தால் கன்னியில் இருந்தால் மூன்றாம் இடம் அப்படிங்கிறதே சூரியனுக்கு ஒரு நல்ல இடம்தான். பொதுவாக வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் வரும்போது கோச்சார ரீதியாக நல்ல பணம் வரும். அப்போ மூன்றாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தால், அதாவது புரட்டாசி மாதம் பிறந்தவர்களுக்கு தான் பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல சூரியன் வரும். கோச்சார ரீதியாகவும் புரட்டாசி மாதத்தில் தான் kanni ராசிக்கு சூரியன் வரும். அப்போ சூரியன் அங்கே வரும்போது முயற்சிகளால் அவர்கள் வந்து வருவாய் ஈட்டுவார்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பெரிய அளவுக்கு அவர்களுக்கு வந்து பண பஞ்சம் இருக்காது. அடுத்தது சகோதரர்கள் மூலமாகவும் இளைய சகோதரர்கள் இளைய சகோதரிகள் மூலமாகவும் தனக்கு நண்பர்கள் மூலம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அண்டை அயலாரை வந்து நம்ம நண்பராக எடுத்துக்கிறோம், நேரடி நண்பராக எடுத்துக்கிறது இல்லையா? சிறு பயணங்கள் மூலமாகவும் அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். அடுத்தது இந்த புரட்டாசி மாதம் என்னத்தை குறிக்கிறது அப்படிங்கிறதுனா புரட்டி போடுறதும்பாங்கல்ல. சில பேர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய வருவாயை வச்சு ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கக்கூட அந்த குடும்பத்தை தலைகீழ புரட்டி உச்சத்துக்கு கூட கொண்டு வந்துடுவாங்க. அதனால் கடக லக்கணமோ கடக ராசியோ மூன்றாம் இடத்துக்கு சூரியன் வரும்போதும் மூன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது பிறந்தவர்களுக்கும் அது ஒரு நல்ல பலன்களையே கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். கடக லக்கணத்துக்கு நேரடி வருவாயை தரக்கூடிய சூரியன் நான்காம் இடத்தில் இருந்தால், thulaam ராசியில் வந்து சூரியன் நீச்சம் அடைகிறதுனால இந்த நான்காம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து வருவாயை வந்து ஈட்டக்கூடிய வழிகள் வந்து சற்று குறைவாகத்தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல சூரியன் நீச்சமாகிறதுனால இவங்க வந்து என்னெல்லாம் எதிர்பார்க்குறாங்களோ எந்த அளவுக்கு செய்து கொடுக்குறாங்களோ அதற்கு உகந்த வருவாய் வராது. அதாவது நூறு ரூபாய்க்கு ஒரு வேலையை செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவர்களுக்கு வந்து நாற்பது ரூபாயும் முப்பத்தஞ்சு ரூபாயும் கிடைக்கும். எந்தெந்த மாதிரி தொழில்களில் அவங்க கவனம் செலுத்தினாங்கன்னா அவங்களுக்கு வருவாய் வருங்கும்போது இது வந்து பொதுவாக இதுக்கு வணிக வீதி ஆற்றங்கரை அப்படிங்கிறது பேர். அப்போ ஆற்றங்கரையை ஒட்டியுள்ள இடங்கள் என்னென்ன அப்படின்னா படுகை அப்படின்னு சொல்லுவாங்க. படுகை சம்மந்தப்பட்ட நிலங்கள், அதை ஒட்டி நடக்கக்கூடிய தொழில்களை வச்சு அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வணிக வீதி அப்படிங்கிறதுனால not only துணிமணிகள், வணிகம் செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இருந்தாலும் சூரியன் அந்த இடத்துல நீச்சம்ங்கிறதுனால வருவாய் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. வணிகம் வந்து அவர்களுக்கு சிறப்பாக இருந்தால் கூட அந்த வருவாய் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. போட்ட முதலீட்டு அளவுக்கு வருவாய் கிடைக்குதாங்கிறது அப்பப்போ சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த சூரியன் வந்து ஐந்தாம் இடமான viruchikam த்தில் இருந்தால் அது வந்து ஏற்கனவே செவ்வாயோட வீடு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறதுனால மருத்துவம் தொடர்பான துறைகள் மூலமாக இவர்கள் வந்து வருவாய் ஈட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மருத்துவம் படித்த மருத்துவர்களாக டாக்டர்களாக ஆகிடுவாங்க. அல்லது இந்த மருந்து சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் சொல்லுவோம்ல, மெடிக்கல் ஷாப் வைக்கலாம், அல்லது ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களாக இருக்கலாம், அல்லது மருத்துவமனை சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் யாராக வேணால் இருக்கலாம் இல்லையா, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரசாயனம் சம்பந்தப்பட்ட துறைகள்லையும் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு அதிகமாக இருக்குது. மருத்துவமனைகளில் நிறைய பேர் வேலை செய்வதற்கும் அதன் மூலமாக வருவாய் ஈட்டுவதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த கடகலக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்தில் இருந்தால், ஆறாம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சு தான் செய்வாங்க. அந்த வேலை எப்படி இருக்கும்னா உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர்களுடைய சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் பணிபுரிபவர்களாக இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய சில வேலைகளை செய்து கொடுப்பவர்களாக இருக்கலாம். ஆறுங்கிறது இந்த இடத்துல வந்து பணி எப்படி தானே பார்ப்போம். அப்போ எதிர்பார்த்த அளவுக்கு வருவாய் கிடைக்குமா அப்படின்னா இவர்களை பயன்படுத்தி கொள்பவர்களுக்கு அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கும். இந்த இடத்துல என்ன மாதிரியான மூலமாக வருவாய் ஈட்டுவாங்க பார்த்தீங்கன்னா புத்தகம் பப்ளிஷ் பண்ணுறது மூலமாக வருவாய் கிடைக்கும். கோயில் சம்மந்தப்பட்ட பணிகள் செய்வதன் மூலமாக வருவாய் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி சொல்லி கொடுக்குறவர்கள் இருக்காங்கல்ல, அது மூலமாக வருவாய் கிடைக்கும். போர் பயிற்சிகள் சொல்லி கொடுக்குறவங்க மூலமாக வருவாய் கிடைக்கும். சில பேர் நிதி நிறுவனங்கள், வங்கிகள் போன்ற இடங்கள்லையும் பணிபுரிவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது மூலமாக அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். கடகராசிக்கு ரெண்டாம் அதிபதியான சூரியன் ஏழாம் இடத்தில் இருந்தால் இவர்களுக்கு வந்து சுயதொழில் அதிகமாக செய்கிறதுக்கு விரும்புவாங்க. வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ வருவாய் வந்தாலும் சரி, அவங்க வந்து சுயமாக சம்பாதிக்கணும், அதாவது கொஞ்சம் சின்ன தொழில்கள் பண்ணால் கூட சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்ல, அதில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துபவர்களாக இருப்பாங்க. magaram அப்படிங்கிறதுனால உழைப்பை அதிகமாக செலுத்தி அதன் மூலமாக எடுக்கக்கூடிய வருவாய். சில தொழில்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஆரம்பிக்கக்கூடிய தொழில்கள் சில தொழில்கள் இருக்கும். அப்படி இருக்காது. சில பேர் பார்த்திங்கன்னா உழைப்பு அதிகமாக செலுத்தி மூளை அதிகமாக செலுத்தி இந்த கன்சல்டன்ட் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அப்படின்லாம் சில ஒர்க்கை வந்து கான்ட்ராக்டாக எடுத்துக்கிட்டு அந்த ஒர்க்கை சிலர் மூலமாக வச்சு செய்து கொடுத்துட்டு அந்த மாதிரி வேலை வாங்குறவங்களாக இருப்பாங்க. அதாவது சுதந்திரமாக இயங்குவதன், சுதந்திரமாக தொழில் செய்வதன் மூலமாக வருவாய் ஈட்டுவதில் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து இந்த ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால், கும்பராசியில் இருந்தால், கடகராசிக்கு வருவாய் தரக்கூடிய சூரியன் எட்டாம் இடமான கும்பத்தில் இருந்தால் இவர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு வருவாய் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. உழைக்கிற அளவுக்கு தேவையான வருவாய் இங்கே கிடைக்குதா கிடைக்காதா அப்படிங்கிறத பார்க்க முடியாது. ஒருவேளை அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைத்தால் அவர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயில் என்ன வேலையாக இருந்தால் கூட சரி, ஏன்னா கும்பம்ங்கிறது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஹோட்டல், உணவு தொழிலோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? செக்கு, கிரைண்டர், இந்த உணவு சம்மந்தப்பட்ட தொழில்கள், கோயில் நிர்மாண பணிகள், குகைகளில் சம்மந்தப்பட்ட வேலைகள், இது எல்லாத்தையும் மூலமாக அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். இவர்களுக்கு என்ன வருவாய் கிடைத்தாலும் அதில் வந்து ஒரு பகுதியை மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்தாங்கன்னா இவர்களுக்கு வரக்கூடிய வருவாய் வந்து ஓரளவு தடை இல்லாமல் இருக்கும். வர்றதே ரொம்ப குறைவாக இருக்க நான் என்ன கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. உங்களால் முடிந்த இவ்வளோ என்னால் செய்ய முடியும். ஒருத்தருக்கு ஒரு வேளை ஒரு ஃப்ரீயாக சாப்பாடு வாங்கி கொடுக்குன்னா நூறுரூபா ஆகும்னா அதை செய்யலாம் இல்லையா? அந்த மாதிரி செய்யும்போது அவர்களுக்கு வந்து வருவாய் கூடும். என்ன இருந்தாலும் பணத்தில் வந்து அவர்களுக்கு தொடர்ந்து நெருக்கடியாக தான் இருந்துகிட்டு இருக்குங்கிறத நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கடகராசிக்கு வருவாயை தரக்கூடிய சூரியன் ஒன்பதாம் இடமான மீன ராசியில் இருந்தால், ஒன்பதாம் இடம்ங்கிறது பொதுவாக சூரியனுக்கு உகந்த இடம் இல்லை இல்லையா? இந்த சூரியனை வேறு ஏதாவது சுபக்கிரகங்கள் பார்த்திருந்தால் தந்தை வழியில் அவர்களுக்கு ஓரளவு வருவாய் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பல பேருக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருந்தால் தந்தையோட ஒத்து போகிறதே ஒரு பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதை தாண்டி இவர் இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால இவருக்கு வந்து வருவாய் தரக்கூடிய விஷயங்கள் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட துறைகளில் பணியாற்றலாம். அல்லது பார்த்திங்கன்னா தனியாக உயர்கல்வி தொடர்பான விஷயங்களுக்கு வந்து பயிற்சி வகுப்புகள்லாம் எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி செய்யலாம். உயர்ந்த துறையில் இருக்கிறவர்களுக்கு ஆலோசனை சொல்லலாம். துறைதோறும் பார்த்திங்கன்னா ஒரு ஆலோசனை அப்படின்னு தேவைப்படும்ல, அந்த மாதிரி விஷயங்களுக்கு அரசு அல்லது அரசாங்கம் தொடர்பான ஒரு விஷயங்களுக்கு சில தனியார் நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு முக்கியமாக இந்த டைரக்டர் ஆலோசகர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆலோசனைகள் சொல்லலாம். படிப்பு குறைவாக உள்ளவர்கள் சாதாரண மனிதர்களை வந்து ஆலோசனை சொல்லி அவர்களை வழிநடத்துவதன் மூலமாகவும் அவங்களுக்கு வந்து வருவாய் பெறுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து கடகராசிக்கு நேரடி வருவாயை தரக்கூடிய சூரியன் பத்தாம் இடமான Mesham த்தில் இருந்தால், பொதுவாக பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன பார்க்கலாம் அப்படின்னு தெரியல. சூரியனுக்கே ஒரு திக்பலம். அப்போ நல்ல வருவாயை கொடுக்கறது மட்டுமல்ல, அதிகாரமிக்க பதவியும் கிடைக்கும். அது அரசு துறையாக இருந்தாலும் தனியார் துறையாக இருந்தாலும் அவர்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இவர்கள் வந்து ஒரு நூறு பேருக்கு உயரதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை ஒரு நூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுப்பவர்களாக இருக்கலாம். இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்புக்காகவோ வருவாய்க்காகவோ அவங்க வந்து பெரிய அளவுக்கு, அதாவது என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் வேலை கிடைக்கல வருமானம் இல்லை அப்படிங்கிற பாதிப்பு வந்து அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு சந்திக்க மாட்டாங்கங்கிறது மட்டும் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ரெண்டாம் அதிபதியான சூரியன் பதினோராம் இடமான rishabam த்தில் இருந்தால் இந்த இடத்துல ரொம்ப யோசிக்கணும். ஏன்னா கடக லக்கணத்துக்கு வந்து கடக ராசியாக இருந்தாலும் கடக லக்னமாக இருந்தாலும் பதினோராம் இடம்ங்கிறது நம்ம பாதகஸ்தானம் அப்படின்னு எடுப்போம். இது என்னடா அது, அது எதுக்கு எடுத்தாலும் அழகாக சொல்லிட்டு வந்து ரெண்டாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் பாதகஸ்தானம்னு சொல்கிறாங்களே, இவனுக்கு வந்து சரலக்கணம்னாலே வன்மத்தை கக்கிறதே வேலையாக போச்சு அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. அப்படி இல்லை, ஜோதிட விதிகளை பார்க்கும்போது நம்ம சரம்சர உபயத்தையும் பார்க்கணும், பாதகஸ்தானம் பகைஸ்தானத்தையும் பார்க்கணுங்கிறதுனால எடுத்து சொல்கிறோம். இந்த சூரியன் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது வருவாய் வந்து ஓரளவு பாதிப்பை தான் கொடுக்கும். மற்ற லக்கணங்களுக்கு ஓகே, சரலக்கணம் சரராசி அல்லாத மற்ற ராசிகளுக்கு ஓகே. கோச்சார ரீதியாக பார்க்கும்போது கடகராசிக்கு பதினோராம் இடம் வந்து இந்த ரிஷபராசியில் வந்து வைகாசி மாதம் ஒரு மாதம் தானே சூரியன் இருக்கும். அந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் வருவாயில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வருவாய் வந்ததுன்னா அதை தாண்டி செலவுகள் வேறு வகையில் இழுத்துட்டு போகலாம். அதனால் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பன்னிரெண்டாம் இடமான mithunam த்துக்கு சூரியன் வரும்போது, பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை என்றாலும் கூட இரண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டின் மூலமாக நமக்கு ஒரு வருவாய் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். நாமளே ஒரு நாள் வெளிநாட்டுக்கு போய் அந்த இடத்துல சம்பாதிக்கிறவர்களாக கூட இருக்கலாம். அடுத்தது வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க நம்மளுடைய பிள்ளைகளோ உறவினர்களோ நமக்கு பணம் கொடுக்குறவர்களாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட வெளிநாட்டு நிறுவனத்தில் நமக்கு இங்கே இருந்துட்டு வேலை செய்யலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். மருத்துவமனைகளில் பணியாற்றினாலும் சரி, ட்ராவல் ஏஜெண்ட் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கிறவர்களுக்கு அந்த மாதிரி பயணங்களுக்கு ஏற்பாடுகள் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மருத்துவமனை சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி இடங்கள் மூலமாகவும் வருவாய் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கடக லக்கணமாக இருந்தால் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. கடக ராசியாக இருந்தால் கோச்சார ரீதியாக எந்தெந்த இடத்துல ஒரு ஒரு மாதமும் சூரியன் மாறும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வருவாயை பார்த்துங்க. இதுதான் வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது. அடுத்து வந்து வருவாய் தரக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடம் மறைமுக வருவாயை கிடக்கும், பதினோராம் இடம் லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கறதுனால எட்டாம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து சனி. அப்போ சனியை பொறுத்தவரையில் எட்டாம் ஏழாம் இடத்துக்கும் உரிய கிரகம் அதுதான் எட்டாம் இடத்துக்கும் உரிய கிரகம்ங்கிறதுனால சனி வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு வருவாயை கொடுக்காது. உங்கள் ராசிக்கோ லக்னத்துக்கோ சனி மறைவிடத்துக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த சனி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா எப்போதாவது ஒரு தடவை தான் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும், அது பெரிய அளவில் கொடுக்கும். ஏன்னா பொதுவாகவே கடகராசி கடக லக்னத்துக்கு அரசியல் ரீதியான தொடர்புகள் இருக்கும், தலைவர்களோட தொடர்பு இருக்குங்கிறதுனால அவர்களுக்கு வந்து வேறு வழியில் கூட வருவாய் கிடைக்கலாம், வேறு வழியில் கூட ஸ்டேட்டஸ் கிடைச்சிடலாம் இல்லையா? ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் திடீர்னு ஒரு நாளில் கிடைக்கலாம், ஒரே நாளில் உங்கள் லைஃப் மாறலாம் இல்லையா? அதனால் அதை பெருசாக எதிர்பார்க்கக்கூடாது, வரும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கணும். அடுத்தது பதினோராம் அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது பதினோராம் அதிபதிங்கிறது சுக்கிரன் தானே. இந்த சுக்கிரன் கடகராசிக்கு மறைவிடத்தில் இருக்கணும். அதே போல் கடக லக்கணத்துக்கும் மறைவிடத்தில் இருந்ததுன்னா சுக்கிரனால் நல்ல பலன் கிடைக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். என்ன நேயர்களே, கடகராசிக்கு எப்போது பணம் வரும், எந்த வகையில் பணம் வருங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.